இந்தியன் பேங்க்ல வந்து வேலையை பறிச்சிருக்காங்க. காலியிடங்கள் பார்த்தீங்கன்னா வந்து 1500. தகுதி பார்த்தீங்கன்னா எனி டிகிரி. சம்பளம் பார்த்தீங்கன்னா வந்து 15 ரூபா கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. கடைசி டேட் பார்த்தீங்கன்னா 31/7/2024. இந்த ஜாப்போட டீடைல்ஸ் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்காங்க. வாங்க இப்போ எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்குள்ள லிங்க் கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணால் நீங்கள் இந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இங்கே இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ஸோ இந்த இடத்துக்கு வந்துருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஜாப் ரிலேட்டிவான டீடைல்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, ஜாப் வேகன்சி எவ்வளோ இருக்குது, லொக்கேஷன் எங்கே, அதுக்கப்புறம் என்ன எஜுகேஷன் தேவை, எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், அந்த மாதிரி டீடைல்ஸ் கொடுத்துருப்பாங்க. இன்னும் நீங்கள் கீழே ஸ்வைப் பண்ணி போனீங்கன்னா உங்களுக்கு இந்த ஜாப் ரிலேட்டடான ஃபுல் டீடைல்ஸ் இங்கே தெளிவாக கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் அப்படியே கீழே போங்க. அப்போ தான் உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அப்ளை பண்ண முடியும். இதை வந்து நீங்கள் ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஒன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண அடுத்த செகண்ட் உங்களுக்கு டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் அதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்காங்க. இந்த பிடிஎஃப் ஓப்பன் பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இவங்களும் ஜாப் ரிலேட்டிவான ஃபுல் டீடைல்ஸ் கொடுத்துருக்காங்க. மொத்தம் 40 பேஜஸ் இருக்குது. இவங்க கேட்கக்கூடியதெல்லாம் நீங்கள் எலிஜிபிளா அப்படிங்கிறத நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துக்காங்க. பார்த்ததுக்கப்புறம் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதே ஃபாலோ பண்ணி நீங்கள் அப்படியே அப்ளை பண்ணிக்காங்க. ஸோ மொத்தம் 40 பேஜஸ் இருக்குது. ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துங்க. அப்போ தான் உங்களுக்கு புரியும் இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறது. ஓகே, நம்ம இந்த வீடியோ.